அன்பு உறவுகளுக்கு அன்பான காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Have a nice day. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பச்சை பசேல்னு காலையில் ஒரு கிளிக் பண்ணால் தான் அது மனசுக்கு நல்லா இருக்குது. இயற்கை காட்சிகளோட வாழ்க்கை ஆரம்பமாகுது. இன்றைக்கி என்ன விளாக்னா, இன்றைக்கி என்ன காலையில் ரொட்டீன் ஒர்க் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். டீ கடை வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு 7:30யோட. அவ்வளோதான். அப்புறம் இன்றைக்கி சட்னி சாம்பாருக்கு எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்தாச்சு. நெய் உருக்கிற வேலை இன்றைக்கி. ஒரு வாரமாக வெண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன்னா ஆடையெல்லாம் அதை எடுத்து உருக்கி முருங்கைத்தழை கருவேப்பிலை போட்டு உருக்கிறேன். அப்போ தான் சூப்பராக இருக்கும் வாசமாக. ஒரு லிட்டரும் பக்கம் ஆகும்ப்பா. ஒரு லிட்ரு கொஞ்சம் கம்மியாகும். 15 நாள், 13 நாள், 12 நாள் எடுத்து வச்சது நெய். முருங்கைத்தழையோட வாசமாக இருக்கும். நம்ம இருத்து இதெல்லாம் டீ கடை வெண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சம் கசடு அதிகமாக வரும். நம்ம இருத்து ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றி வச்சுக்கணும். இது வந்து நான் கடைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். பொங்கல் அது இதெல்லாம் போடும்போது யூஸ் பண்ணிக்குவேன். வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி வச்சா எப்படி இருக்குது பாருங்கள், வாசமாக நல்லா மெரூன் கலர் ஆகிருச்சு நெய். பார்த்து பக்குவமாக நம்ம இறக்கி வச்சுக்கிட்டோம்னா எப்படி ஒரு மாதத்துக்கு எனக்கு ஒரு 2 லிட்டர் நெய் கிடைக்கும்ப்பா. என்னோடய கடையில் இருக்கிற ஆடையே ஒரு 2 லிட்டருக்கு மேலேயே கிடைக்கும். நான் அதை அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது, கடைக்கு விலைக்கு எதுக்குமே வாங்குறதில்ல. வெண்பொங்கல் போடுறப்போ அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செய்கிறப்போ கேசரி கலரப்போலாம் நம்ம வீட்டு நெய்யவே நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் விலைக்கு வாங்குகிற வேலை இல்லை, கரெக்டாக இருக்கும். கடைசியாக ஆக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வாசமாக இருக்குது. நெய் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. முருங்கைத்தழையோட அந்த நெய்யோட நறுமணம் எப்படி இருக்குங்கிற வீடேகத்துக்குமே பரவும். உங்களுக்கு ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடித்து ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தழை அந்த கசடெல்லாம் நம்ம உள்ளே இறங்காமல் அலங்காமல் வடிகட்டி வச்சுக்கிட்டோம்னா, நான் இது வருஷ கணக்கில் இருந்தால் கூட ஒரு வாடையெல்லாம் வராதுப்பா. ஆனால் ஒரு 2-3 மாதமே வச்சுக்குவேன். எந்த வாசமும் மொதல் என்ன ஒரு மணத்தோடு இருக்குது அதே மணத்தோடு தான் கடைசி வரையில் இருக்குது. கொஞ்சமாக எடுத்து சூடாக இருந்ததாக்க சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் கடைசியில் எடுத்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சட்டியோடு எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா கை நழுவாது. அதனால் அப்படியே எடுத்து ஊற்றி வடித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2-3 மாதத்துக்கு வரும் எனக்கு. அடியில் அப்படியே விருத்து ஊற்றிக்கலாம். எப்படி வருது பாருங்க. இது அப்படியே ஊற்றிட்டோம்னா அதில் இருக்கிற நெய்யும் வடிஞ்சிக்கும். அந்த கசடு உள்ளே விழுகாது. உள்ளே அடியில் வந்து முருங்கை தலையெல்லாம் இருக்கிறதுனால கசடு உள்ளே போகாது. சல்லடையும் வந்து உங்களுக்கு சின்ன கன்று தான் போகாது. பாருங்களேன் எப்படி இருக்குது நெய். எருமை மாட்டு நெய்ப்பா, சூப்பராக இருக்கா?
இதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போட்டலாம். கொஞ்சம் நேரம் வடித்து ஒவ்வொரு சொட்டாக வடியும். அதனால் கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது ரெண்டு இவ்வளோதான் நெய் கிடச்சது எனக்கு. 1 லிட்டருக்கு மேலேயே இருக்கும். எடுத்து பார்த்து பத்திரம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லா வேலைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் தயாரிக்கிற நெய் மாதிரி ஒரு எதுவுமே இருக்காது. கடையில் வாங்கினா இந்த மாதிரி வாசமெல்லாம் வராது. அவங்கெல்லாம் இனி எண்ணெய் தலை போட்டு காய வைக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பச்சை தண்ணியாட்ட காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி இட்லி வேலை ஆரம்பம் ஆயிரும். இனி இதை காய வச்சு எடுத்துட்டோம்னா இட்லி வேலை ஆரம்பமாக. சட்டியை வச்சாச்சு. குக்கரில் பருப்பு போட்டிருக்கிறேன்ப்பா. இன்றைக்கி வேலை காலையிலேருந்து பரபரப்பாக ஆகிட்டே இருக்குது. இட்லி ஊற்றி வச்சுட்டு இன்றைக்கி வந்து பருப்பு சாம்பார் தான். பருப்பு சாம்பார், பருப்பில் வெங்காயம் மிளகா காயெல்லாம் போடலாமான்னு பார்த்தா கொஞ்சம் சொரக்காய் அறுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு சொரக்காய், பிஞ்சு சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன். அதில் பாதி எடுத்து பருப்புக்குள்ளே போட்டாச்சு. இட்லி வந்து நான் இட்லி அரிசியும் IR20 தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்களேன், இட்லி நல்லாயிருக்கும். குருணை தான், இட்லி குருணை தான் வாங்குவேன். இட்லி முழு அரிசி வாங்க மாட்டேன். ஏன்னா நம்மளோட பட்ஜெட்டுக்கு அது தாங்காது. 4 இட்லி 30 ரூபா தான். நான் வந்து இட்லி குருணை தான் சிப்பமாக வாங்கிக்குவேன். இட்லி குருணையும் IR20 குருணையும் தான் வாங்குவேன். அதுவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உளுந்துக்கும் அரிசிக்கு நம்ம அளவு பார்த்து நம்ம சரிசமமாக போட்டோம்னா எல்லா அரிசியுமே இட்லி உங்களுக்கு நல்லா தான் வரும். கணக்கு இல்லாமல் அதிகமாக கம்மியாக போட்டோம்னா தான் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இட்லி ஊற்றி வச்சுட்டு நான் இன்றைக்கி ஒரு 40 இட்லி ஊற்றி வைக்கலான் இருக்கேன். ஒரு 7 பேர்த்துக்கு, 6 7 பேர்த்துக்கு வேணும். அதோட தோசை வந்து ஊற்றணும். 20 தோசை ஊற்றணும். 7 பேர்த்துக்கு பார்சல் பண்ணணும். பருப்போட வந்து சொரக்காய் போட்டு குழம்பு சாம்பார் வச்சுட்டேன். சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். கெட்டி சட்னி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்சலுக்கெல்லாம் கெட்டி சட்னி வச்சிட்டோம்னா விசுக்குன்னு போயிடும். இல்லைன்னா கவரில் ஊற்றிட்டு கிடக்கணும். இட்லி வெந்துருச்சு. மறுபடியும் இன்னொரு அடசில் ஊற்றி வைக்கணும். பாருங்களேன், சூப்பராக இருக்கும்ப்பா இட்லி. துணியிலே ஒட்டாது, விசுக்குன்னு எடுத்துக்கலாம். நான் வந்து உளுந்து ஆட்டையில் ஒரு 2 கொட்டமுத்து போடுவேன். கொட்டமுத்துனா ஆமணக்கு விதை. துணியில் ஒட்டாமல் இருக்கிறக்காக வேண்டி உளுந்தோட ஆமணக்கு விதை போடுவேன். இட்லி வந்து நல்லா பஞ்சாட்டம் இருக்கும் உங்களுக்கு. வீட்டு இட்லி மாதிரியே இருக்கும். அப்புறம் இன்னொரு சட்னி ஒன்று, எல்லாமே பச்சையாக போட்டு ஒரு சட்னி. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே பச்சையாக போட்டு உப்பு போட்டு அரைச்சி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிங்கன்னு இட்லிக்கு தொட்டு தின்னு பாருங்க. சூப்பராக இருக்கும் இந்த சட்னி உங்களுக்கு. அம்மா சொல்கிறேன்னு சொல்லி செஞ்சு பாருங்கள். எல்லாமே பச்சை பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் போட்டு பச்சையாகவே அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். தோசை ஊற்றிட்டுருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு 15 தோசைக்கு மேலே ஊற்றணும் பார்சலுக்கு. ஒவ்வொரு தோசையாக ஊற்றி கட்டி வச்சிட்டோம்னா வேலை முடியும்னு சொல்லிட்டு கட்டிகிட்ருக்கிறேன். தோசை ஊற்றுறது தான்ப்பா பாடு. இட்லி சொன்ன மாதிரி இட்லி வந்து பாத்திரம் விளக்கணும். தோசையாக இருந்தால் ஒன்று நின்று ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஒவ்வொரு பார்சலுமாக கட்டி வச்சிட்டோம்னா வீசுக்குன்னு வேலை முடியும். அவங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு போட்டு ஒவ்வொரு தோசையாக ஊற்றிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி இந்த வேலை தான் காலையில் அம்மாவுக்கு. இப்படியே பொழுது போகட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.